புனித பவுல் இன்றைய முதல் வாசகத்திலே தன் உள்மன போராட்டத்தை விவரிக்கிறார். நான் விரும்புவதை செய்ய முடிவதில்லை, விரும்பாததை செய்கிறேன். நல்லதை செய்ய விரும்புகிறேன், ஆனால் தீமைதான் செய்ய முடிகிறது. இந்த உள்மன போராட்டம் எல்லாருக்கும் இயல்பு. இந்த உள்மன போராட்டத்தினுடைய தொடர்ச்சி தான் நற்செய்தி வாசகத்தில் இயேசு சொல்வது கூட. எதிரியோடு சமரசம் செய்து கொண்டு அமைதியையும் அன்பையும் பெற்றுக்கொள்வது. இறை வார்த்தை நம்முடைய உள்மன போராட்டம், பாவ இயல்பு, இது இரண்டுக்கும் இடையே போராட்டம் இருந்து கொண்டே தான் இருக்கும். இந்த பாவ இயல்பு இறை வார்த்தையோடு சமரசம் செய்து கொள்ள வேண்டும். சமரசம் என்று சொல்கிற பொழுது இறை வார்த்தை சுட்டி காட்டுகின்ற உண்மையை ஏற்றுக்கொண்டு இயேசுவை பற்றி கொண்டால் பாவம் ஓடிவிடும், அங்கே அமைதி வரும். இதைத்தான் புனித பீட் என்ற ஒரு புனிதர் இந்த விளக்கத்தை கொடுக்கிறார் இந்த வாசகத்திற்கு. அதுவும் நன்றாக தான் இருக்கிறது. எனவே நம்மை நாம் ஆய்வு அறிந்து கொண் ஆய்ந்து தெரிந்து கொண்டு கடவுளுடைய விருப்பம், இறை வார்த்தை நமக்கு சொல்கிற செய்தி, அதோடு ஒப்புமைப்படுத்தி இறை வார்த்தையை ஏற்றுக்கொண்டால் அமைதி வரும், பாவ இயல்பு விலகிவிடும். இந்த மனநிலை வேண்டி வரம் கேட்போம். பிறகு நடுவராக கடவுளை சந்திக்கின்ற பொழுது பயமில்லாமல் தீர்ப்பை ஏற்றுக்கொள்வோம். முடிவில்லா வாழ்வு நிச்சயம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.